தினமும் போய் கும்பிடுங்க. அவர் பேருக்கு அர்ச்சனை வைங்க தினமும். அந்த குங்குமத்தை அவர் நெத்தியில வச்சு விடுங்க. தன்னை போல நல்லா இருவார். பார்த்த சாரதி அவன் பாத மேகதி ஸ்ரீ பார்த்த நீங்கள் அப்படி குலதெய்வ கோயிலுக்கு வருதுன்னா அந்த குலதெய்வ படத்தை வீட்டில் வச்சு கும்பிடுங்க. அந்த குலதெய்வம் வந்து உங்களை ரொம்ப கும்பிட சொல்லுது. ஏதாவது ஒரு மராமத்து பணி செஞ்சு கொடுங்க. கோயிலுக்கு வெள்ளை அடிக்க, தளம் பூசி கொடுக்க, சாமிக்கு பூஜை கரெக்டாக நடக்கான்னு கவனிங்க. அதை செய்ய சொல்லி பண்ணுதுன்னு நினைக்கிறேன். அதுதான் அர்த்தம். சரண்ய ராஜகுமார். ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறீங்கல்ல, வெள்ளை அடித்து கொடுங்க, சுற்றிலும் மரங்கள் வச்சு கொடுங்க. தென்னை மரம், பவளமல்லி, கொய்யா, மாதுளை, தங்கரளி, அரளி, இப்படி செடிகளாக வச்சு அந்த மாதிரி தோட்டம் அமைச்சு கொடுங்க. இந்த மாதிரி மராமத்து செஞ்சு அந்த சாமி அமைதியாயிரும். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட தான் பேராலயம் படியேறி வருவோர்க்கு பயமில்லை, பாபங்கள் தீர வேறு வழியே இல்லை. துணையாவதன் சங்கு சக்கராயுதம் தொழுவோர்க்கு அருள்கின்ற ஸ்ரீ வேங்கடம். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்றதே வாமிருதம்.
குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் தேடி தேடி போய் பணிவிடைகள் செஞ்சீங்கன்னா அந்த குலதெய்வ அருள் தன்னால் கிடைக்கும். குலதெய்வ அருள் கிடைச்சா நீங்கள் எதையும் ஜெயிக்கலாம். இந்த பாருங்க, சூரியனை பிடிக்க அனுமன் போகிறார். சூரியனை என்ன செஞ்சார்? சூரியனை பழம் என்றே சொந்தம் கொண்டாடிய ஹனுமான் சேமம் நமக்கருள்வான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். சூரியனை பழம்னு நினச்சி பிடிக்க போயிட்டார். அப்போ ராகு வந்து சூரியனை பிடிச்சுக்கிட்டு இருக்கார். அப்போ அனுமனும் வந்து டிஸ்டர்ப் பண்ணவும் ராகு என்ன செஞ்சார்? தட்டி விட்டுட்டார் அனுமனை. தட்டி விட்டதில் பூமியில் வந்து விழுந்துட்டார். அதனால தான் அவருக்கு இந்த இடம் செவந்திருக்கும். அனுமனுக்கு இந்த இடம் செவக்க காரணம் ராகு தட்டி விட்டது. ஆனால் ராகு என்ன சொல்லுது? நீ என்னை டிஸ்டர்ப் பண்ணேன்னு நான் தட்டிட்டேன், கண்டிப்பாக குலதெய்வத்தை பேணணும். அப்போ ராகு சொல்லுது அனுமன்கிட்ட, நான் செய்த தவறுக்கு நான் உன்னைய துன்பப்படுத்திட்டேன். என் திசையில் வாரவங்க, ராகு திசை பிடிச்சவங்க, ராகு பாதிப்பு உள்ளவங்க, ராகுனால தடை ஏற்படுதவங்களுக்கெல்லாம் நீ நன்மை செய்யி என்ன கேட்குற அனுமனை. அதனால திருமண தடை, வேலை தடை, பணவரவு தடையாகுது. இதுக்கெல்லாம் நீங்கள் அனுமனை சனிக்கிழமை தோறும் போய் கும்பிட்டு உங்கள் வேண்டுதலை சொல்லி துளசி சாத்தினீங்கன்னா.